ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு ஓம் நம சிவாய. அன்னதானம், அன்னதானம்னு யாருமே கிடையாது, யாருமே இல்லை இன்னைக்கு அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பாக கொடுக்கிறோம். பொதுவா அன்னதானம் இருக்கு இல்லை இருந்தாலும் நம்ம டெய்லியும் இந்த அன்னதான சேவை தொடரும். யாருமே இல்லைனாலும் இப்ப அந்த ஐயா ஒரு ஐநூறு ரூபாய் வச்சாரு, யாருன்னா ஐம்பது நூறு அனுப்புவாங்க. அப்படி இல்லைனாலும் அன்னதானம் கொடுப்போம். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். நமக்கு பத்து இருபது அனுப்புறவங்க, ஐம்பது நூறு அனுப்புறவங்க, ஆயிரம் ஐநூறு அனுப்புறவங்க, இதெல்லாம் ஒன்னா சேர்த்து பத்தல நாளும் அண்ணாமலையார் சார்பாக நம்ம போட்டு கொடுக்கிற அன்னதானம். இன்றைய அன்னதானம். அன்னதானத்துக்கு சிறுக சிறுக உதவிய எல்லாரும் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருளால பல்லாண்டு காலம் நீடூடி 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 வாழணும்னு மனதார கேட்டுக்கிறோம். இன்றைய அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய நமக. எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் அருணாச்சலேஸ்வராய ஓம் நம சிவாய நமக.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையம்மனுக்கு, பெருமானுக்கு, முருகனுக்கு, பெருமானுக்கு, சித்தர்களுக்கு,
அரோகரா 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 அரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நமக. சவுத்தி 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 தமிழ். ஆமா ஆமா. ஓம் நம சிவாய, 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 நம சிவாய நம இறைவா. ஓம் நம சிவாய நம இறைவா.
ஓம் நம சிவாய. எல்லாரும் சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க சாமி.
ஓம் நம சிவாய நமக. இன்றைய அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அன்னதானம் செய்ய உதவிய ஐம்பது நூறு கொடுத்து கூட பத்து இருபது கொடுத்து கூட உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்க வளமுடன். எல்லாரும் பல்லாண்டு காலம் வாழணும். ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய. போதுமா?
போதும் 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 போதும். காரம்
சாப்பாடு காரக்குழம்பு கொடுமா, காரக்குழம்பு கொடுங்க. போதுமா? போட்டுமா சாமி? சாப்பாடு சாப்பாடு. கவிதாக்கா, இந்த காரக்குழம்பு கொடுங்க சாமி. சந்தோஷம் சந்தோஷம்.
பரவாயில்ல, எழுதிக்கலாம் பேர். நேற்று நாங்கள் ஒரு பூஜைக்கு போயிட்டோம், மூணு பேரும்.
பேர் எழுதலையா ஒன்றும்?
நேற்று மூணு பேருமே போயிட்டோம். சொல்லிட்டு தானே போனோம். உங்கள்ட்ட கோபால் சாமி சொன்னார்ல, எழுதிக்கலாம் எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக இருங்க.
ஆமாம் ஆமாம், அந்த நிறுங்க,
ஏன்னா இதுதான் முக்கியம். அது எப்போ வேணாலும்.
போயிட்டு வாங்க.
குழம்பு ரொம்ப காரக்குழம்பு ஹோட்டலில் கூட இப்படி வைக்க மாட்டாங்க.
என்னங்க ஐயா?
அதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதாவது இப்போ நீங்கள் சும்மா வண்டியில் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அது வேறு விஷயங்க.
ஐயா ஆமாங்க ஐயா.
இது வந்து நம்ம ஆசிரமம்னு ஓப்பன் பண்ணிட்டோம்னா தொடர்ந்து ஒரு வைராக்கியமாக விடாத ஒரு முயற்சி பண்ணுற பற்றி அது கடைசியில் ஒரு வெற்றிக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கும்.
நமச்சிவாய் கண்டிப்பாக. அது எல்லாம் இறைவன் செயல் சாமி.
அதனால் வந்து நம்ம இடையில விடுறது அப்படிங்கிறதுலாம் முடியாத காரியம்.
அதெல்லாம் விட மாட்டோம் நம்ம. அதை மனசார சொல்றேன் நான். அது அவருடைய எடுத்துட்டாரு, கையில் எடுத்ததை வந்து வருது வரலன்னா யோசிக்கவே கூடாது.
நடத்திய
நாங்க சாமி சொல்றது
இதே மெத்தடில் செய்ய சொல்லுங்க. ஆனால் க காயை வந்து ஒரு நாளைக்கு வெண்டிக்காய் அந்த அது மாதிரி மாற்றிக்கலாம் அந்த மாதிரி.
எப்பயுமே இப்படிதான் செய்வோம். அதான் கத்திரிக்காய் வேணும் மாற்றிக்க சொல்லலாம்.
ஆனால் இதே நல்லா இருக்கு.
மாற்றிக்க ஒரு நாள் கீரை செய்யலாம்.
ஆ சரி,
அன்னதானம் இல்லாத அன்னைக்கு கீரை. நம்ம கீரை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நம்ம கீரை சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டு சாப்பிட்டு
நம்ம கீரை சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும்.
சாப்பிட்டு.
சரி, செய்யலாம் ஒரு நாளைக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சாமி. நமச்சிவாய். போ, போய் சாப்பிடுங்க. ஏம்பா உன்னை நீதாம்மா உன்னை தேடின்னு வராங்க. என்னப்பா போலீஸ்கார வேற என்கிட்ட அனுப்புறான் அந்த மாதிரி. ஏமா அந்த தம்பி கை ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு நான் தான் சொன்னேன்.
கை ஒரு மாதிரி இருக்கும். கை நல்லா இருக்குன்றாங்க ஐயா.
உன்னை தான் தேடின்னு வந்தாங்க. சரி போ, சரி போக வேண்டியதானே.
ஆனால் போ பேசல பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
உங்க புள்ள நான் தானே போய் உட்காந்து ஜாலியாக இருக்கலாம்ல. இந்த தேடின்னு வராங்கன்னா கோடீஸ்வராங்க போலது. நான் ஆமாங்க நான் தாங்க உங்க புள்ளன்னு போக வேண்டியது தானே. சரி சரிங்க. நமச்சிவாய். சந்தோஷம் சந்தோஷம். சாமிக்கு வாங்கி போறீங்களா? வாங்கி போங்க வாங்கி போங்க. இந்தாங்க ஐயா.
நூறுரூவா உங்களுக்கு.
நூறுரூபா அன்னதானத்துக்கு கொடுக்குறீங்களா? சரி, நீங்களே கஷ்டப்பட்டு தர்மத்தை எதனா இது பண்ணியிருப்பீங்க.
இல்லைங்க, ஏடிஎம்மில் வந்து.
சரி, நூறுரூவா மட்டும் எடுத்துக்கிட்டோமா? சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்க, வாங்கணும்னு நிறைய பேர் இருக்கிற இடத்துல கொடுக்கணும்.
சூப்பராக இருக்குங்க சாப்பாடு, சூப்பராக இருக்குது.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா. மடிச்சு வச்சிட்டேன், இந்தாங்க சாமியாண்ட வச்சிடுறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. வாங்க, யார் வேணாலும் கொடுக்கலாம், யாரும் எல் எல்லாரும் செய்யலாம்.
சரிங்களா?
சரி வாங்க சாமி. இது பசங்க ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் அது அதனால தான் எல்லாம் இன்னைக்கு அன்னதானம் யாரும் இல்லை இன்னைக்கு, அதான் லீவ் விடக்கூடாது நம்ம.
அப்படியா? சரி, போயிட்டு வாங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு பத் அஞ்சாயிரம் ஆனால் கூட பரவாயில்ல, பத்தாயிரம் ஆனால் கூட பரவாயில்ல, போடு செய், எவ்வளோ வருது வடை பாயசத்தோடய செய். ஐயா வாங்க ஐயா, நமச்சிவாய். நான் சொன்னல, இல்லாத அன்னைக்கு எதனா ஒரு ஒன்று ஒன்று போட்டு விட்டுடலாம், ஆனால் மனசு வர மாட்டேங்கிறதுனால தான் நீங்கள் வடை பாயசத்தோடய செய்யுங்க, பார்த்துக்கலாம். சரி பார்த்துக்கடா நீ சாமி, நாளைக்கு பார்க்கலாம்.
என் நோட்டு உள்ள வச்சுருங்க.
தாத்தா வாங்க தாத்தா. ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. பார்த்து பத்திரமா போங்க. இப்போ சாப்பிடுங்க, நான் வெளில கிளம்புறேன், ஸ்கூல் வரைக்கும் போகிறேன் நான், நீங்கள் போய் சாப்பிடுங்க சரியா? நமச்சிவாய.
கொடுக்குறதுல வந்து வந்து காரில்.
இதோ இதை கொடுத்துங்கிறேன் அப்புறம் என்ன.
சரி, அதான் இங்கே செய்.
சரி சரி போயிட்டோம் போங்க.
சாப்பாடு கேட்டேன்ல.
ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு ஆள் அது இலைய எடுத்துட்டு அங்கேயே உட்கார.
<laughs>
அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை
அருணாச்சலா அழகு சுந்தரம் போல
அருணாச்சலா சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அகதுகை சிறையாய் அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உன்னையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா.